Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. இது தேங்காய் அரைச்சி ஊற்றாத பொரிச்ச குழம்பு. இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி இது ரெண்டும், ஒரு வெங்காயம் ரெண்டு மூணு தக்காளி கூட போடலாம். அதுக்கு நல்லா வதக்கிட்டு காயை போட்டு வதக்கி க கத்திரிக்காய் முருங்கைக்காய் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிட்ட பிறகு மஞ்சத்தூள் முக்கால் டீஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, மிளகாத்தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சரிக்கு சமமாக போட்டு வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து சால்ட்டு சால்ட்டு தேவைக்கேற்ப ருசிக்கேற்ப சால்ட்டு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். இதில் வந்து பூண்டு வந்து ஆறு ஏழு பல் போட்டிருக்கேன். காயெல்லாம் ஏற்கனவே நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ மசாலாலாம் சேர்ந்து கொதிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பூண்டு நம்ம சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கி மசாலாலாம் நல்லா கொதித்து எல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு இல்லைன்னா மூணு சவுண்டு விட்டு எடுத்தோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மூடி வெயிட் போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி விட்டுருக்கேன். அப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போது இது ரெண்டும் போட்டுட்டு நல்லா கொதி வருது, மூடிடலாம். நம்ம குக்கர் போட்டு மூடிட்டு வெயிட் போட்டுடலாம்.
மூணு சவுண்டு வந்ததும் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். இந்த அவ்வளோதான் இதோட ப்ரொசீஜரு. இது மாதிரி செய்து பார்த்துட்டு இது சாதம், இட்லி எதுக்கு வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஒரு அப்பளம் இருந்தால் போதும், பொரித்து சாப்பிட்டுக்கலாம் இந்த குழம்புக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.